வேதத்துல யோவான் 11ஆம் அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். இல்ல ஒரே ஒரு காரியம் கர்த்தர் ரொம்ப நுணுக்கமா நம்மளுக்கு சொல்லி தருகிறார். மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ள லாசரு என்னும் ஒரு வியாதிப்பட்டிருந்தான். வியாதிப்பட்டிருந்தவன் என்ன பண்ணிட்டான், முடியாம இறந்துட்டான். அப்போ அவர் சொல்றார், அவன் இல்ல நித்திரையா தான் இருக்கிறான், அவன் மரிக்கல அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு சம்பவம். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிலால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே, அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான். இந்த குடும்பத்தில இந்த ரெண்டு சகோதரிகள் ஏற்கனவே ஒரு அன்பா கவனிக்கிறவங்க, அதே போல கிரயத்தை செலுத்தினவங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த தைலத்தை, கொஞ்சம் எப்படி சொல்றேன்னா, அந்த வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணத்தை எல்லாம் அந்த ஊழியத்துக்கே கொடுத்தாங்க. அப்படி வச்சுக்கலாம், கரெக்டுங்களா? அந்த பரிமள தைலத்தை அப்படியே ஊற்றி விட்டாங்க. அப்ப எவ்வளவு கிரயத்தை சேர்த்தவ தன்னையே கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. தன்னையே கொடுத்ததுனால அவர் வர்றார் திரும்பி. அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே நீ சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான்னு சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினாங்க. இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதில் மகிமைப்படுவார். இந்த மரணம் உண்மையாகவே ஊழியத்தில் எங்களோட டிராவல் பண்ணது தெரியும் ரிச்சர்ட். ஆனா இது தேவனுடைய மகிமைக்கென்று கர்த்தர் இதை இப்படிதான் நடத்தி இருக்கிறார். இந்த இதுல இப்படிதான் இருக்கும் இந்த ஊழிய பாதையில. ஆகையினால நீ சிநேகிக்கிறவன், இந்த குடும்பத்தை அவர் சிநேகிக்கிறார், சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்குன்னு சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினாங்க. இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாக தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். 5வது வசனம். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவருடைய சகோதரத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாய் இருந்தார். இப்போ 11வது வசனம். ஒருவன் இரவில் நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சமா இல்லாதபடி இடறுவான். இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன். அந்த வார்த்தை தான். அவன் அவருடைய கண், அவர் வந்து சூப்பர் நேச்சர் பவர் உள்ளவர். அவர் எழுப்புவது அவருக்கே தெரியும், அவன் தூங்கினுக்கிறான், நான் எழுப்ப போறேன் அப்படின்னு சொல்றவரு கண்ணீர் விடுறாரு. ஒரு விஷயத்துல கன்ஃபார்ம் நான் எழுப்ப போறேன்னு ஒரு நிச்சயம் இருக்கிறது, ஆனா கண்ணீர் விடுறாரு. ஏன் கண்ணீர் விடுறாருன்னா, இவனை எழுப்புறது தெரிஞ்சவர் இங்க இருக்கிற அந்த சூழ்நிலையில பாக்குறாரு பாருங்க. மார்த்தாலும் மரியாளும் எனக்கு ரொம்ப அன்பா போஜனம், அவர் போஜனம் பண்றது நாங்க வந்து நல்ல திக் ஃப்ரெண்டு, சிநேகிதன், அந்த வீட்டுக்கு அடிக்கடிக்கு டச் இருக்கிறவர் தான். அப்படியாப்பட்டவர் வரும் பொழுது கண்ணீர் விடுறாருன்னா இங்க இருக்கிற சம்பவங்களை பார்க்கிற, ஐயோ மார்த்தாளு ரொம்ப மனவேதனையா இருக்கிறாளே, மனுஷியா இவ்வளோ மனவேதனையா இருக்கிறாளே, உங்களை பார்த்து தான் அவர் அழுகிறார், லாசருவை பார்த்து அழல. நல்லா புரியுது, அது எழுப்புறா தெரிஞ்சு போயிடுச்சு. புரியுதுங்களா நான் சொல்றது?
அப்ப நம்ம மேல மனதுருகிற கர்த்தர், நீங்க கிரயத்தை ஏற்கனவே செலுத்தணும். அவ தான் அதானே செய்தா, பரிமள தைலத்தை ஏற்கனவே செலுத்திட்டா, செலுத்தினால்தான் அவர் இங்க வாசமா பண்றாரு. பரிசுத்தத்தை விரும்புகிற தெய்வம் அவர் வந்ததுனால உன்னை பாக்குறாரு. மனதுருகிற தெய்வம் உனக்கு வேண்டியது அவர் தான் செய்வார், மனுஷன் எதுவுமே செய்ய முடியாது. அதனால நீ கிரயத்தை செலுத்தணும் ஒவ்வொரு நாளும். புரியுது? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம யாரு ஒருத்தர் நம்ம கிரியத்தை செலுத்துறோமோ கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. இப்ப ஏங்க செத்து போயிட்டாங்க, ஏமாறு? அவனுக்கு ஏதோ ஒருவேளை அவன் இடறி கூட போயிருக்கலாம், இனிமேல் அவன் வளர வளர இடறி கூட போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உனக்கு உன் மேல மனதுருகுனதுனால கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்திருக்கிறான்னு தான் நீ எடுத்துக்கணும். ஏன்னா அவன் உயிர் எழுத போறான், கர்த்தர் கண்டிப்பா எழுப்புவார். அப்பொழுது அவர்களை நோக்கி லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொல்லி, 18வது வசனம், பெத்தானியா ஊர் எருசலேமுக்கு சமீபமாக 2 மைல் தூரத்தில் இருந்தது. அப்படியே டைம் 24வது வசனம் பாருங்க. அதற்கு மார்த்தாள் உயிர்த்தெழுந்தால் நடக்கும் கடைசி நாளில் அவனுடைய உயிர்த்தெழுந்திருப்பாள் என்று அறிந்திருக்கிறேன் என்றால், அவளுக்கு ஒரு நிச்சயம் இருக்குது. அவன் ஆமா, ஏன்னா எனக்கு அவன் துரோகம் பண்ணல, உண்மையா எனக்கு என் கூட உண்மையா தான் இருந்தாரு, எனக்கு வேண்டியதெல்லாம் நல்லா கரெக்டா தான் செஞ்சாருன்னு ஒரு நிச்சயம் இருக்குது. எங்களுக்கு இருக்குது ஊழியத்துல. உனக்கு அப்படி நிச்சயம் இருந்தா கண்டிப்பா அவர் கர்த்தர் உயிர் அவரோட வருகையில நம்ம பார்ப்போம். உங்களுக்கு நிச்சயம் இருக்குங்களா ரிச்சர்டு மேல? அப்ப கண்டிப்பா பார்ப்போம். இனிமேல் அந்த தாட்டை தூக்கி போட்டுடணும். நம்ம பரிசுத்தமா அவனை போய் எப்படி இருந்தாலும் பார்த்துடணும். நம்ம கிரயத்தை செலுத்தணும். கிரயத்தை செலுத்த செலுத்த மனது இருக்கிற தெய்வம் உன் கண்ணீர்களையும் உன் துக்கத்தையும் எல்லாவற்றையும் மாற்றி இப்ப எப்படி எங்களை கொண்டு வந்தார் உங்களுக்கு. நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் எங்களுக்கு தெரியாது, ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சுது. அப்ப கர்த்தர் எங்களை உங்களுக்கு அனுப்புறாரு. கரெக்டுங்களா? இதுதான் மனதுருகிற தெய்வம். மனுஷரை கொண்டுதான் செய்வார். மனுஷர் தயவு தான் அவருக்கு தேவைப்பட்டது. ஆகவே என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அடுத்தது அவர் சொல்றாரு, ஆவிலே கலங்கி துயரம் அடைந்தார். 39வது வசனம் மட்டும் வந்துட்டோம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள். 44வது வசனத்துல இயேசு அவர்களை நோக்கி இவனை கட்டவிழ்த்து விடுங்கள். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? கல்லை பற்றி போடுங்க, அடுத்தது கட்ட விட்டு விடுங்கள். இது ரெண்டும் அவரால் செய்ய முடியாதா? உயிரோடு செத்தவனே உயிரோடு எழுப்புறாரு, இது அவரால் பண்ண முடியாது. டேய் ஏன் வாடானா கரெக்டா எல்லாம் அது அது வேலையை அது செய்ய போகுது. ஆனா இந்த ரெண்டு வேலையை மட்டும் நம்ம தான் செய்வோம். அதனால இந்த பைபிள ரொம்ப ஊர்ந்து பார்த்தோம்னா ரொம்ப ஆழமா இருக்குங்க. மனுஷியா செய்ய வேண்டியது என்ன பண்ணணும்? உனக்கு தடுங்களா இருக்கிற எல்லாவற்றையும் ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டுடணும். இவனோட சிந்தனையா உனக்கு இருக்குதா? கல்லை புரட்டி போட்டுரு. கரெக்டா சொல்லுது? அப்ப கட்டை அவிழ்த்து, எல்லா கட்டையும் அவிழ்த்து நீ ரிச்சர்டை பார்ப்ப. உனக்கு இருக்கிற கட்டுகள், உனக்கு இருக்கிற தடைகளை நீ தான் தகர்க்கணும். நீ தான் அதை விலகி ஓட கத்துக்கணும். புரியுதுங்களா சொல்றது? இந்த ரெண்டு சுபாவத்தை நம்ம கத்த இதை செஞ்சிட்டியனா நீ ரிச்சர்டை பார்த்துருவ, உயிர்த்தெழுந்துருவோம். கிரியத்தை செலுத்தணும், கல்லை புரட்டணும், கட்டு.
இந்த மூணு காரியங்கள் நீங்க உண்மையும் உத்தமமா செஞ்சீங்கன்னா நாம் முகமுகமாய் பார்ப்போம். நம்ம மறுரூபம் அடைந்து உண்மையாகவே அவருடைய வருகையில காண்பது. கடைசி காலமா இருக்கிறதுனால.